ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் சோம்பு, கசகசா, பட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி சே சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு பூண்டு உரித்து சேர்த்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே சோம்பு, பட்டை, கசகசா, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வெங்காயம் வதங்கினதுமே கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஆயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் இதோடு சேர்த்து காய்கறியோடு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நான் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி இந்த வெஜிடபிள்ஸ் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கலரிட்டு ஒரு மூடு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்தோன்னா காய்கறிகள் நல்லா வெந்து வந்துடும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். தண்ணியும் வற்றி வந்திருக்கு, வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்திருக்கு. இப்போது அரைச்சி வச்ச தேங்காயை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிக்க வேண்டியது தான். சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடு சேர்த்து கூட இந்த குருமா சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.